Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆன்டிக் கோல்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஆன்டிக் கோல்டு பாலிஷில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே HSL அப்படியே கோல்டு லுக்கில் ப்ளஸ் அந்த டைமண்ட் லுக்லேயும் உங்களுக்கு வர மாதிரி stones jewelleries, antique collections wear பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே, ஆன்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் கொண்டு வரலாம். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம நியூவாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். எல்லாமே first quality premium quality collections தான் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. சேம் அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நம்ம நியூவாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்றதுனால எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வருதோ அதை பொறுத்து நம்ம நிறைய டிசைன்ஸ் இதில் அடுத்தடுத்து கொண்டு வர போகிறோம். தீபாவளிக்குள்ளேயே நிறைய டிசைன்ஸ் அடுத்தடுத்து வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதனால எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம Instagram page பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரீல்ஸ் அண்ட் போஸ்ட் எல்லாமே வந்து நியூ ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அதிலே நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இதில் வராத கலெக்ஷன்ஸ் அதில் வரலாம், அதில் வராத கலெக்ஷன்ஸ் இதில் வரலாம். அதனால எல்லாருமே வந்து யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்த உடனே வேணுங்கிறவங்க உடனே பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே அப்படி கோல்டு மாதிரி வியர் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். ரோப் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் ரோப் வேணாம், உங்களுக்கு பேக் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 35 ருபீஸ் மட்டும் பே பண்ணி எக்ஸ்ட்ரா பேக் செயின் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து செயினுக்கு மட்டும் நிறைய ரோப் வந்து ஃப்ரீயாக வந்துடும். பேக் செயின் வேணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு ரோப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால ரோப்பை நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஜஸ்ட் சப்போஸ் செயின் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணும் போதே செயின் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் தான். இதுவுமே இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல், எல்லாருக்குமே தெரியும். நிறைய இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சேம் அட்டிகை டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. அட்டிகை டைப்பில் ஐமோன் அட்டிகையெல்லாம் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுலேயே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். கீழே உங்களுக்கு பேர்ல் வந்துடும், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சேம் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புஷ் பேக் தான் வரும். ஸ்க்ரூ டைப்லாம் எதுவுமே வராது. ஆன்டி கலெக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு எல்லா டிசைன்ஸுமே வந்து புஷ் பேக் தான் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான இப்போ ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே இப்போ கொண்டு வந்திருக்கேன்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 499 plus shipping, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக்லையும் இருக்கணும், ஆன்டிக் பேஸ்லேயும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது. கீழே ரவுண்ட் டைப்பில் உங்களுக்கு பெண்டன்ட் கொடுத்துருக்கனால அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நெக்கில் வியர் பண்ணிங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஷார்ட்ஸ் லைன் கூட நெக் பீஸில் வியர் பண்ணி போட்டு காமிக்கிறேன். சூப்பரான ஒரு மாடல்ஸ், ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு கெம்பு ஸ்டோனோட வந்துடும். இது எடி வித் கெம்பு ஸ்டோன் ரெண்டுமே உங்களுக்கு மிக்சடாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்களா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். அப்படி டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு பெண்டன்ட், அழகான ஒரு பார்வையாக வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் வித் செயினோட வந்துடும். இயரிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. பார்ட்டி வியர்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே இது மேட்ச் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வெஸ்டர்ன் ட்ரெஸ் வியர் பண்ணாலும் போடலாம், பார்ட்டி வியர் சாரீஸு, குர்த்திஸு எல்லாத்தையுமே போடலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா baby pink colour, just 650 plus shipping. Next அதிலே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பாருங்க, டார்க் பிங்க் கலர், மெரூன் கிடையாது, நல்லா dark pink and maroon shade வர மாதிரி ஒரு கலர். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க, இந்த கலர் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே வித் இயரிங்ஸ் வந்துடும். 650 plus shipping. Next colour green colour, dark green colour, சூப்பரான ஒரு pattern. Green with white stones, அவ்வளோ லுக்காக இருக்கு பாருங்க. இதில் எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்ல லுக்காக இருக்குது. நல்ல ஒரு பட்ஜெட்குள்ளேயும் உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷனாக வந்துடும். Just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பர்பிள் கலர், நல்ல டார்க் பர்பிள் கலர், நாவல் பழ கலர்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு டார்க் கலர் ஷேடு. இந்த கலருமே இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் வேணுங்கிறவங்க பேஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டைமண்ட் லுக்கில் இன்னொரு பேட்டர்ன், அப்படி சோக்கர் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குட்டி குட்டி ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஸ்டோன்ஸில் வர மாதிரி ஒரு டிசைன். உங்களுக்கு இந்த மாதிரி செயினோட வந்துடும். அவ்வளோ அழகான யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ஸ், சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்க ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன். இதுக்கு இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேம் அதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் வந்துடும். ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் நல்ல கிராண்டான இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் just 650 plus shipping. Same அதே பேட்டர்ன்ல இன்னொரு கலர், பிங்க் கலர், நல்லா டார்க் பிங்க். இந்த பிங்க் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். க்ரீன் அண்ட் பிங்க் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் பேட்டர்னில் சூப்பரான ஒரு colour combination, just 650 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டெப் நெக்லஸ் தான். சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு ஷார்ட் செயின் டைப்பில் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். சாரீ கூட நீங்கள் தாராளமாக வியர் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லோட்டஸ் டிசைனோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு 2 லேயர் ஷார்ட் செயின் லென்த்தில் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லோட்டஸ் இயரிங்ஸும் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping. 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டைமண்ட் லுக் ஹாரம் டைப்பு தான். ஒரு மிடில் லென்த் ஹாரமாக உங்களுக்கு வந்துடும். ரொம்ப லாங் ஹாரமும் கிடையாது, நெக்லஸும் கிடையாது. நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வரக்கூடிய ஒரு ஹாரம். சூப்பரான ஒரு மாடல். அப்படியே டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். Western sarees, work sarees and western ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பார்ட்டி வேர்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 699 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு கெம்பு ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு நீட்டான ஒரு ஹாரம். ரூபி கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்துடும். அழகாக நீட்டாக இயரிங்ஸ் வந்துடும். பென்டென்ட்டுக்கு மேட்சாக இயரிங்ஸ் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப தென்சாக நல்ல ஒரு ரொம்ப ஹெவி லுக்கில் இல்லாமல் ஒரு நீட் லுக்கில் வேர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன். இயரிங்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கெம்பு ஸ்டோனில் ஃபுல் ரூபி ஃபினிஷிங். கீழே மட்டும் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதோட price just 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் டைப் தான். ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ். இது நெக்லஸாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். மிடில் ஹாரத்தில் மிடில் லென்த்தாகவும் வேர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சூப்பரான stone necklace, multi colour stone ஒர்க்கில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ரீமியம் ஆன்டிக் பாலிஷில் கொடுத்துருக்காங்க. சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு உங்களுக்கு அழகாக வந்துடும். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் ஆன்டிக் குவாலிட்டி. இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சேம் இதே இயரிங்ஸே போட்டுக்கலாம். நீங்கள் வேறு இயரிங்ஸ் போட தேவையில்லை. இயரிங்ஸுமே நல்லா பெரிய சைஸாக உங்களுக்கு கிராண்டாக ஃபங்க்ஷன் வேர்க்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதோட price just 790 plus shipping. 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன் வித் பியர்ல் டிசைன். அவ்வளோ அழகான ஒரு டிசைன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன்ஸ் மாதிரி கீழே பென்டென்ட்டுமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக வரும். உருவம்லாம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆன்டிக் பேட்டர்ன். கீழே அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். மேலேயும் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா செயின் டைப்பில் கொடுத்து உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். சேம் அதே பேட்டர்னில் இயரிங்ஸுமே நல்ல பெரிய லாங் இயரிங்ஸாக வந்துடும். அப்படியே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just 850 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ரொம்ப யூனிக்கான ட்ரெடிஷ்னல் டைப் ஒரு ஜுவல்லரி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. நல்ல ஒரு கேரளா சாரீஸ்க்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். லெஹெங்காக்கும் நீங்கள் வேர் பண்ணலாம், சாரீஸ்க்கும் வேர் பண்ணலாம். இந்த ஒரு செட்டு வேர் பண்ணாலே அவ்வளோ நீட்டான ஒரு ஹெவி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்டிக் பேட்டர்ன். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. ரூபி அண்ட் க்ரீன் கெம்பு ஸ்டோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். சோக்கர் டைப்லேயும் நீங்கள் வேர் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் வேர். இதெல்லாம் கழுத்தில் வேர் பண்ணாதான் அதோட அழகு தெரியும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு மேட்சிங்காக சேம் மேங்கோ டைப்பில் உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு necklace. Just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஜோ மாம் இன்ஸ்பயர்ட் நெக்லஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இது நெக்லஸ் கிடையாது, மிடில் ஹாரமாக கொண்டு வந்திருக்கோம். மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும். நீங்கள் பேக் செயின் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரோப்பே வேணும்னாலும் நீங்கள் ரோப் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் ஹாரம் லென்த்தில் சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு லுக்கில் ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு பேட்டர்ன், ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப உங்களுக்கு பிளாக் கலர் லுக்கெல்லாம் கிடையாது. ஆன்டிக் அப்படின்னா பிளாக் கலரில் வரும் அந்த மாதிரிலாம் இருக்காது. மைக்ரோ கோல்டுலேயே உங்களுக்கு டல் கோல்டு லுக்கில் ஆன்டிக்கில் கொண்டு வந்திருக்கோம். ஆன்டிக் பாலிஷில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதில் ஒரு மிடில் லென்த்தில் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 35 ருபீஸ் மட்டும்தான். ரோப்பு வந்துடும் உங்களுக்கு நார்மலாக ஆர்டர் பண்ணிங்கன்னா இது மட்டும் பே பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரோப் அனுப்பிடுவோம். பேக் செயின் போட்டு வேர் பண்ணுறவங்க மட்டும் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணும்போது பேக் செயின் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அட்டாச் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் அப்படியே வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங், 850 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு அழகான ஒரு ஹாரம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ். இந்த டைமண்ட் லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் மட்டும் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேர் பண்ணால் நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு நெக்லஸ். இதுக்கு இயரிங்ஸுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 899 ப்ளஸ் ஷிப்பிங், 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு டைமண்டில் நீங்கள் வேர் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கட்டிங்கோட லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். இவ்வளோ சூப்பரான நல்ல ஒரு கிராண்டான ஒரு மாடல். பார்ட்டி வேருக்கு நீங்கள் ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் இது சூஸ் பண்ணலாம். ப்ரைடாக இருக்கவங்க கூட இதை நீங்கள் வந்து சிம்பிளாக வேர் பண்ணால் ரிசப்ஷன் லுக்குக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். இயரிங்ஸுமே நல்லா லாங் இயரிங்ஸ், ரொம்ப பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கக்கூடிய ஒரு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 999 மட்டும்தான், 999 மட்டும்தான். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1300, 1200, 1300, 1500 வரைக்கும் கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற price just 999 plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஐட்டம் தான். ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு நெக்லஸ், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயின் வேணும்னா நீங்கள் பேக் செயின் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரான இயரிங்ஸுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கொண்டு வரல. அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தீபாவளிக்காக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு அவுட்ஃபிட் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்ட்டி வேர், வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 999 மட்டும்தான், 999 ப்ளஸ் ஷிப்பிங். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் காம்பினேஷன், கலர் மட்டும் மாறி வரும் பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒயிட் ஸ்டோன், மேலும் கீழே ஒயிட் ஸ்டோன் வரும். ஒயிட் ஸ்டோன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். கலர்ஸ் மட்டும், ஸ்டோன் கலர் மட்டும் மாறி வரும். சேம் பேட்டர்ன் தான். Just 999 plus shipping, 999 plus shipping. இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் மாடல்ஸ் தான். இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயுமே இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய டிசைன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் தான் பார்க்க போகிறோம். க்ரீன் ஸ்டோனில் உங்களுக்கு வந்துடும். எமரால்ட் லுக்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன், லக்ஷ்மி அம்மன் ஹாரம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆன்டிக்கில் அப்படியே ஆன்டிக் கோல்டு லுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஹாரம். பென்டென்ட்டுமே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது நல்ல லுக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு ஹாரம் மட்டும் கூட நீங்கள் வேர் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். க்ரீன் கலர்ன்றனால நீங்கள் என்ன கலர் சாரீக்கு வேணாலும் வேர் பண்ணலாம், மேட்சிங்காக தான் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு லாங் ஹாரம், just 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன் நெக்லஸ் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனில் வந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல கிராண்டான ஒரு இயரிங்ஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் லுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரைடல்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நெக்லஸ் மட்டும் ஒரு லெஹெங்காக்கு நீங்கள் வேர் பண்ணா கூட இது தாராளமாக சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். என்ன கலருக்கு வேணாலும் நீங்கள் ஒயிட்டாக இருக்கட்டும், வேறு கலர்ஸாக இருக்கட்டும், எல்லா கலர்ஸ்க்குமே நீங்கள் வேர் பண்ணலாம். ஒயிட் லெஹங்கா கூட நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸும் வந்துடும். ரொம்ப சூப்பரான நல்ல கிராண்டான ஒரு நெக்லஸ் வித் ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஏடி நெக்லஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1100 மட்டும்தான், 1100 ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்துமே ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் மாடல் தான் இது. இந்த மாதிரி 4-5 லேயர்ஸ் உங்களுக்கு வந்துடும். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து செயின் ஜாயின் பண்ணி வந்துடும். கீழே பென்டென்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் வந்துடும். இதை நீங்கள் மிடில் லென்த்தில் கொஞ்சம் இறக்கியும் யூஸ் பண்ணிக்கலாம், கழுத்தை ஒட்டியும் போட்டுக்கலாம், கொஞ்சம் இறக்கமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். பென்டென்ட்டுமே நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு. இதுக்கு இயரிங்ஸுமே நல்லா பெரிய சைஸாக வந்துடும். நல்ல லாங் இயரிங்ஸாக வந்துடும். கிராண்டாக நீங்கள் ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். Just 1100 plus shipping. 1500 sale பண்ணுற கலெக்ஷன் எல்லாமே ஜஸ்ட் 1100 தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் தான். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு மாடல் தான். டைமண்ட் லுக் ஹாரம், அப்படியே டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு மிடில் லென்த்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹாரம். சைட்லேயும் உங்களுக்கு லீஃப் பட்டன் வரனால பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே ரொம்ப அவுட்ஃபிட்டுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லெஹங்கா எல்லாத்துக்குமே வேர் பண்ணலாம். சாரீஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 1100 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் நெக்லஸ் தான். டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஃபுல் ஸ்டோன் வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு பர்பிள் கலர், நல்லா டார்க் பர்பிள் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. Dark purple with full white. நல்ல கிராண்டான ஒரு சோக்கர் டைப் நெக்லஸ் தான். சோக்கர் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம், நெக்லஸ் டைப்லேயும் வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ரிசப்ஷன் லுக்கு தாராளமாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 1200 plus shipping. Next same அதிலே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன், சேம் அதே பேட்டர்ன்லேயே பிங்க் கலர் ஸ்டோன் மாடல். இந்த டிசைன் வேணுங்கிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது இயரிங்குமே நல்ல லாங்காக கிராண்டாக வரக்கூடிய இயரிங்ஸ் மாடல், சூப்பரான ஒரு collection. Just 1200 plus shipping, 1200 மட்டும்தான். நல்ல கிராண்டாக வரக்கூடிய ஒரு மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இயரிங்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக உங்களுக்கு வந்துடும். சேம் அதே பேட்டர்னில் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். லாங் ஹாரம் வித் பேக் செயின் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். Just 1200 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லாங் ஹாரம், நல்ல லாங் ஹாரம், ராணி ஹாரம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கிராண்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு செயின் வியர் பண்ணாலே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம். கீழே பென்டென்ட் பாருங்கள், ஃபுல் ஸ்டோன்ஸ் வச்சு எவ்வளோ கிராண்டாக இருக்கணும். மல்டி கலர் ஸ்டோன்ஸோடு வந்துடும். ஆன்டிக் பாலிஷில் மல்டி கலர் ஸ்டோன்ஸோட நல்ல ஒரு லாங் ஹாரம், வியர் பண்ணால் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இயரிங்ஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1300 ப்ளஸ் ஷிப்பிங், 1300 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆன்டிக் பாலிஷ் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயும் நிறைய நிறைய டிசைன்ஸ் கொண்டு வர போகிறோம். எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அதை பொறுத்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரலாம். ஃபுல்லாகவே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். இப்போ நியூ டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஃபுல்லாகவே ரெகுலராக வீடியோஸ் எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான் வரப்போகுது. நியூ டிசைன்ஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயும் ஃபுல்லாகவே ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.